My God, எவ்வளோ pure ghee பாருங்க. ஆஹா, அப்படியே மணல் மணலாக இருக்குது. பசும்பால், எருமைப்பால், நார்மலாக நீங்கள் எந்த பால் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பால்ல இருந்தே நம்ம வீட்டுக்கு தேவையான நெய் எடுத்துடலாம். பார்த்தீங்களா? நாங்கள் இதில் என்ன பண்ணுவோம்னா சுட சுட சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம். இந்த வாசம் இருக்கே வேற லெவலுங்க. நான் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே மணல் மணலாக வீட்லேயே உங்களால் நெய் எடுக்க முடியும். Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது home made ghee. வீட்டில் எப்படி நெய் செய்யறதுங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா வீட்டில் காய்ச்சுற பால்ல இருந்து பால் ஏடு எடுத்து அதுல இருந்து எப்படி நெய் எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் எப்பயுமே அந்த மாதிரி வீட்டில் செய்வேன். ஸோ அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். ஆனால் ரொம்ப எளிமையான முறையில Sangeetha ஸ்டைலில் செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நெய் எடுக்கிறதுக்கு நான் ஒரு லிட்டர் பால் எடுத்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. நான் எடுத்திருக்க பால் பாத்தீங்கன்னா நல்லா திக்கான பால். நல்லா திக்கான பாலா இருந்தாதான் உங்களுக்கு பால் ஏடும் நல்லா நிறைய கிடைக்குங்க. இந்த பாலை குறைஞ்ச அனல்ல வச்சு கொஞ்சம் சுண்ட காய்ச்சும் போதும் உங்களுக்கு நிறைய பால் ஏடு கிடைக்கும். எப்பயுமே நம்ம பால் காய்ச்சிட்டு உடனே டீ காஃபி போடுவோம். அந்த மாதிரி போடாத நம்ம யூஸ் பண்ற பாலை முன்னாடியே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த பால் மேல இருக்கிற ஏடை மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி சேர்த்து வச்சு நெய் செய்யலாங்க. பால் நைட்டு காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்ப காலையில எடுத்திருக்கங்க. இப்ப எந்த அளவுக்கு மேல ஏடு திக்கா இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பசும்பால், எருமைப்பால், நார்மலாக நீங்கள் எந்த பால் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பால்ல இருந்தே நம்ம வீட்டுக்கு தேவையான நெய் எடுத்துடலாம். பார்த்தீங்களா? இப்படி மேலே தேங்கி இருக்கிற ஆடையை அப்படியே ஒரு பக்கமாக கொண்டு வந்து இப்படி எடுத்து எடுத்து நம்ம சேர்த்து வைக்கணும். இங்கே பார்த்தீங்களா, நான் இதே மாதிரியே ஆடை எடுத்து சேர்த்து வச்சிருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பால் ஏடு வருங்க. இந்த பால் ஏடை ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம், இல்லை நார்மலாக காய் வைக்கிறதுலையும் வைக்கலாம். நீங்கள் காய் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா ஒரு வாரம் டு பத்து நாள் தான் வைக்கணும். அதுக்கு மேலே என்ன ஃபங்கஸ் வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டியாக எடுத்து வச்சுக்கணும் பால் ஏடு மட்டும். பாருங்களேன், நல்லா பால் வடிச்சிட்டு இந்த ஏடு மட்டும் எடுத்துடணும். இப்படி எடுத்து எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு சேர்த்து வச்சுக்கணும். ஓரளவு கொஞ்சம் நிறைய வந்ததுக்கப்புறம் நம்ம இது வெண்ணெயாக எடுத்துடலாம். இனிமேல் இந்த பாலை நீங்கள் தயிர் போடலாம், டீ போடலாம், காஃபி போடலாம், எப்பயும் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பாலேடுலேருந்து ஃபர்ஸ்ட் வெண்ணெய் எடுக்கணுங்க. வாங்க இப்போ அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுக்கிற பால் ஏடு நல்லா சில்லுன்னு இருக்கணுங்க. அப்பதான் மிக்சியில போட்டு அரைக்கும் போதும் வெண்ணெய் வரும். இல்லைன்னா அப்படியே கூலாட்டம் ஆயிடும். ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா முன்னாடியே ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க அரைக்கணும். இப்போ இது கரெக்டா இருக்கு பாருங்க. ரொம்ப கட்டியா இல்லாத இப்படி தளர்வா இருக்கு, ஆனா நல்லா கூலிங்காவும் இருக்கு. இப்போ இது மிக்சி ஜார்ல கொட்டிடலாம்.
இது இப்படியே அரைச்சோமா கூலிங் பத்தாது. இது கூட ஐஸ் கியூபும் நம்ம போட்டுக்கிட்டோமா நல்லா கட்டியா வந்துடும் வெண்ணெய். ஃப்ரீசர்ல இருந்து ஐஸ் கியூப் எடுத்திருக்கேங்க. அஞ்சு டு பத்து ஐஸ் கியூப் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த இடத்துலையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஐஸ் கியூப் போடலன்னா சம்டைம்ஸ் கூல் ஆகிடும். ஐஸ் கியூப் போறதுனால நல்லா கட்டியா வரும். இப்போ இதை அரைக்கிறதும் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப ஹை ஸ்பீட்ல அரைச்சிங்கன்னா ஹீட் அதிகமாயிடும். ஜஸ்ட் பல்ஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஸ்பீடு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வைங்க. ஓவர் ஸ்பீட் போக வேண்டாம். ஸோ இது நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி அடிச்சு எடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்போ நான் எப்படி வர்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பல்ஸ்ல இப்போ பார்க்கணும் எந்த அளவு கட்டியா இருக்குன்னு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம கொஞ்சமா ஊற்றிக்கலாம். தண்ணியும் கூலிங் தண்ணி ஊற்றுனீங்கன்னா பெட்டர். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றுனீங்கன்னா மிக்சி ஜார்ல இருந்து வெளியே வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் அரைக்கணும். இது திரும்பவும் அரைச்சிக்கலாங்க. பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. தண்ணி தனியாக, வெண்ணெய் தனியாக. ஸோ இந்த வெண்ணெயை நீங்கள் எப்பயும் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ப்ரெட்டில் தடவி சாப்பிட்லாம், Cooking க்கு யூஸ் பண்ணலாம், நம்ம விருப்பம் தான். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, கொஞ்சோண்டு ஆடையில். சுத்தமானது, எந்த கெமிக்கலுமே இல்லாத பட்டர் நெய் நம்ம செய்யலாம் வீட்லேயே. இந்த தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்படி வடிக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இந்த பால் ஏடில் ஒரு வாசனை வரும். ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு அதில் இருக்கிற தண்ணியை நம்ம எடுத்துடணும். வெண்ணெயை தண்ணியில் போட்டு அலசிக்கணுங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயை எடுத்துக்கிட்டேன். இதில் போட்டுடலாம். ரொம்ப போட்டு கரைச்சி விட்டுறக்கூடாது, எல்லாம் தனியாக போயிடும். சும்மா லேசாக இதில் இருக்கிற வாடை போகிறதுக்காக இப்படி அலசிக்கணும். இப்போ இந்த தண்ணி எடுத்துடலாம். அப்படியே இப்படி புளிஞ்ச மாதிரி எடுத்தால் போதும். இப்படி செய்யும் போது நம்ம வெண்ணெய் காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அப்போ கக்கம் நிறையா வராது. இதில் இருக்கிற பாலெல்லாம் பாருங்கள், அப்படியே இப்படி தனியாக வந்துடும். ஸோ உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இப்படி தண்ணியை புளிஞ்சு எடுத்துடணும். அவ்வளோதான், வெண்ணெய் ரெடி. இனிமேல் நீங்கள் இது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம குழந்தைங்களுக்கு பிரெட்டில் பட்டர் ஜாம்லாம் போட்டு கொடுப்போம்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்ணெயை எப்படி நெய்யாக காய்ச்சறதுங்கிறதும் பார்க்கலாங்க. இப்போ வெண்ணெய் காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்ச மிக்சி, அதே மாதிரி டிஃபன் பாக்ஸில் பால் ஏடெல்லாம் போட்டு வச்சிருந்தோம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாம். ஏன்னா இதுதான் பெரிய டார்கெட். இதெல்லாம் நீங்கள் லிக்விட்ல கழுவுறதை விட ஃபர்ஸ்ட் சுடு தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். இப்போ சூடான தண்ணி இதில் ஊத்துறங்க. பார்த்தீங்களா, உள்ள கொஞ்சம் கூட ஒட்டல, எல்லா வெண்ணையும் வந்துடும். இப்படி நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் இதை லிக்விட் போட்டு விளக்கி நல்லா தொடச்சி வச்சா பளபளன்னு ஆகிடும். இப்போ நெய் காய்ச்சறதுக்கு நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயை ஒரு பாத்திரத்துலையும் போட்டுட்டோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு நல் கம்மியாக வச்சு தாங்க காய்ச்சணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ கம்மியான அனல்லே இருக்குது. இது நல்லா உருகி வரட்டும். நான் பட்டர் தனியாக எடுத்து வைக்கல, எல்லாமே நெய்யாக தான் காய்ச்ச போகிறேன்.
வெண்ணெய் உருக ஆரம்பிச்சிடுச்சு. இது உருகுன உடனே நெய்யாக வந்துடாது. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த தண்ணியும் வத்துற வரையிலும் நம்ம நல்லா இது கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சாதான் நெய் வாசனையும் வரும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் திக்காகும். திக்கானதுக்கப்புறம் நம்ம விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும், கக்கமும் தனியாக வந்துடும். பார்த்தீங்களா, நெய் தெரியுதா உங்களுக்கு? நான் அடுப்பணல் கம்மியாக வச்சு தாங்க கிளறிட்டு இருக்கேன். நெய் நல்லா வெளியே வந்துருச்சு பாருங்கள். கக்கமும் தனியாக இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா இது கொதிக்கணும். கலர் எப்படி இருக்குது பாருங்கள். பசும் பாலில் எடுத்தால் தான் உங்களுக்கு நல்லா இப்படி மஞ்சள் கலராக வரும், ரொம்ப ருசியாக இருக்கும். நெய் வாசம் இப்பயே வந்துருச்சுங்க. இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நாலஞ்சு உப்பு கல் போட்டுக்கலாம். சப்போஸ் தூள் உப்பு போடுறதா இருந்தால் ஜஸ்ட் ஒரு ரெண்டு சிட்டிக்கு போடுங்க போதும். இப்படி போடும்போது நெய் கெடாமலும் இருக்கும், நல்லா நெய் டேஸ்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு பருப்பு சாதம்லாம் கொடுக்குறப்ப இந்த மாதிரி நெய் நீங்களே காய்ச்சிட்டு கொடுங்க. அது சின்ன குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம எப்பயுமே வீட்டில் பால் வாங்குவோம். ஸோ அதில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு லிட்டர் பால் கணக்கில் நான் இது ஒரு வாரம் தாங்க சேர்த்தேன். ஒரு வாரத்துக்கே எவ்வளோ வெண்ணெய் வந்தது பார்த்தீங்களா, நல்லா பொங்கிடுச்சு. இப்போ அடியிலேருந்து அந்த கக்கத்தை நம்ம பார்க்கணும். பார்த்தீங்களா, லைட்டாக ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதா? இந்த அளவு கொதிச்ச போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த நெய் சூடாக இருக்கும் போதே ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இலை அப்படி இல்லைன்னா முருங்கை இலை. கருவேப்பிலை இலையை விட முருங்கை இலை போட்டிங்கன்னா அவ்வளோ வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். என்கிட்ட முருங்கை இலை இல்லாதனால நான் கருவேப்பிலை இலை போடுறேன். அவ்வளோதான். இப்போ சூடாக அடுப்புலேயே இதை வச்சிருக்க கூடாது, வேற ஒரு இடத்துல எடுத்து வச்சிடணுங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே கக்கெல்லாம் அடியில் நின்றுங்க.
A few minutes later.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கக்கமும் அடியில் நின்றுச்சு. இது வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்டரால் வடிகட்டிக்கலாங்க. ஒரு மாதத்துக்கே இந்த நெய் போதுங்க. இந்த கக்கத்தில் சாதம் போட்டு சாப்பிட்லாங்க. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். பிடிச்சா அப்படி செஞ்சுக்கலாம். நெய்யோட ஒரிஜினல் கலர் பாருங்க, இப்படி இருக்கணும். அப்படியே தங்க கலர்ல இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு வீட்டிலே homemade ghee ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஸ்டீல் பாக்ஸ்லயோ அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில்லையோ ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியிலையும் வச்சு யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜ்லையும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு மூணு டு நாலு மணி நேரம் நம்ம வெளியில வச்சோமா அப்படியே நல்லா கட்டி ஆயிடும். ஸோ இது ஒரு நாலு மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க வெளியில. அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நெய் காய்ச்சின பாத்திரத்துல கக்கம் அடியில இருக்கு இல்லைங்களா, இதுக்கு தான் நாங்கள் எங்கள் வீட்டில் அடிச்சுக்குவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும். ம் நாங்கள் இதில் என்ன பண்ணுவோம்னா சுட சுட சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம். இப்போ அதுவும் காட்டுறேன். சூடாக சாதம் கொட்டிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். எங்கள் அம்மா இப்படி பிசைஞ்சிட்டு இப்படி ஒரு உருண்டை பிடிச்சி எல்லாத்து கையிலையும் வச்சு கொடுப்பாங்க. நெய்யை விட இதுக்கு தான் நாங்கள் அடிச்சுக்குவோமே. அப்படியே இந்த நெய் காய்ச்சும் போது வீடு பூரா ஒரே மணமாக இருக்கும். நீங்களும் இப்படி செய்வீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்தெல்லாம் ம் ஓ my God, சூப்பராக இருக்கும். நம்ம இதிலே உப்பு போட்டு காய்ச்சினதுனால உப்பு தன்மையும் இதில் இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சதுன்னா இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும்.
A few moments later.
இப்போ நெய் எப்படி செட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஓ my God, எவ்வளோ pure ghee பாருங்கள். ஆஹா, அப்படியே மணல் மணலாக இருக்குது பாருங்களேன், அப்படியே மணல் மணலாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. பருப்பு சாதம்லாம் கொடுப்போம் இல்லைங்களா, அப்போ நல்லா நெய் ஒரு டீஸ்பூன் போட்டு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா புசு புசுன்னு வருவாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஹாட் வாட்டரில் நெய் போட்டு குடிப்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி நெய் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குல்ல. நம்ம எப்பயுமே வாங்குற பாலை வச்சு ரொம்ப தூய்மையாக வீட்டிலேயே எப்படி நெய்யும் பட்டரும் செய்யலாங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இனிமே பால் வாங்குனீங்கன்னா பால் நல்லா காய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதில் இருக்கிற ஆடை எடுத்து இந்த மாதிரி சூப்பராக வீட்லேயே நெய் செய்யலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரையில எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.